வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி ஸ்பெஷலாக இன்ஸ்டன்ட் முறுக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மாவு அரைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. கடையில் விற்கிற அரிசி மாவு வச்சு சூப்பரான முறுக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஜல்லடை வச்சுருக்கேன். மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இது வந்து 300 கிராம் அளவு இருக்கும். அதே போல் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது வந்து 50 கிராம் அளவு. இப்போ இது ரெண்டையுமே நம்ம நல்லா சலிச்சுக்க போகிறோம். சும்மா அப்படியே கொட்டி மிக்ஸ் பண்ணோம்னா அந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகாது. அதனால் அது மாதிரி சலிச்சிட்டோம்னா நல்லா ஒன்று சொன்னாப்புல கலந்துடும். இப்போ நல்லா சலிச்சாச்சு. இதில் 1 டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் போல் எள்ளு சேர்த்துக்கலாம். இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் சீரகம் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கலாம். இல்லை பட்டர் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லா சூடாக இருக்கணும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் அச்சு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அந்த அச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து புளிஞ்சிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி தான் இன்றைக்கி புளிய போகிறேன். கொஞ்சம் வந்து ரவுண்டு பெருசாக வச்சுக்கோங்க. நடுவில் பெருசாக வச்சுட்டு ரொம்ப சுற்றக்கூடாது, இந்த அளவுக்கு தான். ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து எல்லா முறுக்கும் புளிஞ்சு எடுக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. போடணுன்னா நம்ம போட்டுடலாம். எண்ணெய் சுட்டு எடுக்கிற வரைக்கும் எண்ணெயோட ஹீட் வந்து குறைக்கவும் கூடாது, கூட்டவும் செய்யக்கூடாது. அதே ஹீட்லேயே வந்து மெயின்டைன் பண்ணணும். இப்போ இதை ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து புளிஞ்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி தட்டில் புளிஞ்சிட்டு இந்த மாதிரி கரண்டியில் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். இப்போ ஏற்கனவே போட்டது ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துகிட்டு பார்க்கலாம். இந்த முறுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா நான் டேரெக்டாக எண்ணெயிலே சுற்றிட்டேன். இப்போ இதில் பார்த்திங்கன்னா சுற்றி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம சின்ன சின்ன பெட்டி கடையிலலாம் குட்டி குட்டியாக கிடைக்கும் இல்லையா, பேக்கரியிலலாம் அந்த மாதிரி இருக்கும். டேஸ்ட்டும் அதே மாதிரியே இருக்கும். இந்த மாதிரியும் சின்ன சின்னதாக நீங்கள் புளிஞ்சு வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், அருமையான மொறு மொறுன்னு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. மாவு அரைக்காமையே கடையில் வாங்கின அரிசி மாவு வச்சு ஒரு சூப்பரான முறுக்கு ரெடி பண்ணிட்டோம். இதே அளவுகளோட இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.